ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ரெயின்போ கேக்கு தான் நமக்கு ஆர்டர் வந்திருக்கு. 1.5 கிலோ ரெயின்போ கேக்கு. அது 3 லேயரில் நம்ம பண்ண போகிறோம். அதுதான் வெந்துன்னு இருக்குது ஓடிஜியில். அதுக்குள்ளே நம்ம ஒரு சைடு சுண்டக்காய் குழம்பு வெந்துன்னு இருக்குது. குழம்பு நல்லாயிருக்கும். நல்லா நிறைய எண்ணெய் ஊற்றி சுண்டக்காய்லாம் போட்டு நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும். நாங்கள் என்னோடய சின்ன பையனுக்கு உருளைக்கிழங்கு பிடிக்குன்றதுனால அதில் ஒரு உருளைக்கிழங்கு போட்டிருக்கேன். ஒரு சைடு முட்டை வச்சுன்னு இருப்பேன். மதிய லஞ்சுக்கு எங்கள் வீட்டில் சுண்டக்காய் குழம்பு, அவிச்ச முட்டை, சாதம். முட்டைலாம் உரித்து வச்சுட்டு குழம்பு இறக்கி வச்சிடணும். அடுத்தது ஸ்பாஞ்ச் ரெடி பண்ணி வச்சாச்சு. ஒரு ஒரு ஸ்பாஞ்சுக்கு ஒரு ஒரு கலர். பிங்க் கலருக்கு ஸ்ட்ராபெரி, ஆரஞ்சு கலருக்கு பட்டர் ஸ்காட்ச், எல்லோ கலருக்கு பைனாப்பிள், ப்ளூ கலருக்கு பிளாக் கரண்ட், க்ரீன் கலருக்கு கிவி. இதுதான் ஃபைனலாக நம்ம பண்ண கேக்கு. ரெசிபி வேணுன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள், ரெசிபி சொல்கிறேன். ஸ்பாஞ்செல்லாம் சூப்பராக வந்திருக்கு, கேக்கும் நல்லா வந்திருக்குன்னு நினைக்கிறேன். கஸ்டமரோட ரிவ்யூ என்னன்னு தெரியல, கஸ்டமர் என்ன சொல்கிறாங்கன்னு பார்ப்போம். இது கஸ்டமரோட அப்பா அம்மாவோட ஆனிவர்சரி, அதனால் ஃபைனலாக இதான் லுக்கு, ஃபைனல் லுக் இதான் வந்திருக்குங்க.